பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் இணைந்து நடத்தும் சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழாவானது மே மாதம் 11ஆம் தேதி மாமல்லபுரத்தில் பெருமாநாடாக காணவிருக்கிறது. இந்த மாநாட்டில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட அனைத்து மக்களினுடைய உரிமைதனை நிலைநாட்டும் வகையில் இடஒதுக்கீடு வேண்டும் என்கிற பெரும் வேட்கை கொண்ட கொள்கையை முன்வைத்து நடக்கக்கூடிய இந்த மாநாட்டில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை சமுதாய மக்களும் அரசியல் கட்சி தலைவர்களும் பங்கேற்கும் வகையில் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கத்தினர் இன்றைய தினம் விசிகவினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய திரு திருமாவளவன் அவர்களை நேரில் சந்தித்து மாநாட்டிற்கு வருகை புரிந்து தமிழ் சமூகங்களினுடைய ஒற்றுமையை நிலைநாட்ட அனைவரும் ஒன்றிணைந்து குரல் கொடுப்போம் என்கிற தாரக மந்திரத்தை அடிப்படையாக வைத்து அழைப்பு விடுத்தனர். இந்த அழைப்பை ஏற்று அழைப்பிதழை பெற்றுக்கொண்ட திரு திருமாவளவன் அவர்கள் வன்னியர் சங்கத்தால் நடத்தப்படக்கூடிய இந்த மாநாடு என்பது மிகவும் சீரும் சிறப்புமாக நடத்த என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். மாற்றம் நம் அன்பால் வரும், மாற்றம் நம் செயலால் வரும். நிச்சயம் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி நாம் களம் காண்போம்.